Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது உலகம் எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத பற்றி தான். ஃபேஷன், சாப்பாடாகட்டும் உணவாக உடையாகட்டும், இப்போ எது ஃபேஷனே என்னால் நம்பவே முடியல. ஒரு வட்டம் மாதிரி எல்லாமே சுற்றி சுற்றி தான் வருது. ஆனால் இது பாருங்கள், நம்ம அந்த காலத்தில் கிளியல் உடை போட்டாவே தவறு, அதுக்கு கந்தையானாலும் கசக்கி கட்டு, அதை வந்து தெச்சி கட்டு அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் இப்போ நல்லா கிழிச்சு கிழிச்சு விட்டதை பெரிய பெரிய பிரபலங்களே போட்டுக்கிட்டு வராங்க. அதுதான் ஃபேஷன் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக சாப்பாடு நம்ம வந்து தரையில் போட்டுலாம் மண் சோறுன்னு கோயிலில் சாப்பிடுவோம். அது கூட நல்லா தரையை கழுவி நல்லா சுத்தம் பண்ணி போட்டு சாப்பிடுவோம். அது வேண்டுதல்னு சொல்லி கோயிலில் செய்வாங்க. ஆனால் இப்போ ஹோட்டலில் டேபிளில் அப்படியே கொண்டு வந்து கொட்டுறாங்க, அதை அப்படியே வச்சு சாப்பிட்றாங்க. என்னன்னு எனக்கு புரியவே இல்லை. நான் உலகம் எதை நோக்கி போயிட்டுருக்குது? இதுதான் ஃபேஷனா? இதுதான் ட்ரெண்டிங்கா? ட்ரெண்டிங்னு சொல்லிட்டு எதை வேணாலும் செஞ்சாலும் சாப்பிடுவாங்களா? வீட்டில் நம்ம தரையில் கொட்டினா சாப்பிடுவோம். நம்ம டைனிங் டேபிளாகவே இருந்தால் கூட அதை கழுவி சுத்தம் பண்ணி மேலே கொட்டினா சாப்பிடுவோமா? ஆனால் ஒரு காசு கொடுத்து ஒரு உணவகத்தில் போய் அப்படி சாப்பிட்றோம். வீட்டில் நம்ம கிழிஞ்ச ட்ரெஸ் போடுறதுக்கே நம்ம வந்து கஷ்டப்படுவோம். நம்ம அது போடக்கூடாதுங்கிறது நம்மளுடைய பண்பாடாக இருந்தது. ஆனால் எனக்கு கிழிச்சு கிழிச்சு போடுறது தான் நாகரீகம், அது போடாதவங்க வந்து நாகரிகமற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. இது எங்கே நோக்கி போகுது உலகம்? இது நம்மளால் ஓடுகின்ற உலகத்தின் வேகத்தோடு ஓட முடியலையா? ஒத்து வாழ முடியலையா? இல்லை யார் மேலே பிரச்சனை இருக்குது அப்படின்னு எனக்கு புரியல. நேயர்களே நீங்களாவது சொல்லுங்கள், நாட்டாமல் இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லுங்கங்கிற மாதிரி. நேயர்களே நீங்கள்லாம் இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லுங்கள். நன்றி.